முழுசாக கவர்ச்சி காட்டி இளசுகளை தடுமாற வைத்த நடிகை வர்ஷா பொல்லம்மாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளால் கவர்ந்து தற்போது செம வைரலாகி வருகிறது. varsha bollama ஒரு தமிழ் நடிகை ஆவார். இவர் முக்கியமாக தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களிலும் பணியாற்றி வருகிறார். தமிழ் திரைப்படமான சதுரன் படத்தில் இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிமுகமானார். இவரது படைப்புகளில் யானும் தீயவன், கல்யாண், சீமதுரை மற்றும் பிகில் ஆகியவை அடங்கும். வர்ஷா கர்நாடகாவின் கூர்கில் பிறந்த பெங்களூரில் வளர்ந்தவர். பெங்களூரில் உள்ள மவுண்ட் கார்மல் கல்லூரியில் நுண்ணுயிரியல் பட்டமும் பெற்றுள்ளார். கன்னடம், தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளில் சரளமாக பேசக்கூடிய இவர் தெலுங்கிலும் பேச கற்றுக்கொண்டார். ராஜா ராணியில் நஸ்ரியாவின் நஜிமின் உரையாடலின் டப்மாஷ் வீடியோக்களுக்கு varsha bollama ஆரம்பத்தில் ரீல்ஸ் செய்து பிரபலமானார். அதன் பிறகு சதுரன் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். அதன் பின்பு எம் சசிகுமாருடன் வெற்றிவேல் படத்தில் varsha bollama ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த படத்தில் பிரபுவின் மகளாக நடித்து இவர் யாரென்று தெரிகிறதா என்கின்ற அளவுக்கு நல்ல கெட்டிக்காரத்தனமாக நடித்திருப்பார். இதன் பிறகு அதே ஆண்டில் ஆசிப் அலியுடன் மந்தாரம் என்ற மலையாள படத்திலும் இவர் நடித்து மலையாளத்திலும் புகழ் பெற்றார். அதன் பின்பு நைன்டி சிக்ஸில் விஜய் சேதுபதி மற்றும் த்ரிஷாவுடன் இணைந்து ஒரு சிறிய பாத்திரத்திலும் நடித்தார். இது தமிழ் படங்களில் தனது பெயரை உருவாக்கியது. சீமதுரையிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் சமுத்திரக்கனி நடித்த பெட்டிக்கடை படத்தில் நடித்தார். இவருடைய மலையாள படமானது இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்தது. கோகுல் சுரேஷுடன் சூத்திரக்காரன் படத்தில் நடித்தார். அதன் பிறகு அட்லி திரைக்கதை எழுதிய இயக்கத்தில் பிகில் படத்தில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் விஜயுடன் சேர்ந்து பிகில் படத்தில் கால்பந்து வீராங்கனையாக நடித்து அசத்தியிருப்பார். தற்போது இவர் பட வாய்ப்புகளின்றி தவித்து வருகிறார். அதனால் சமூக வலைத்தளமான இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு ஒரு பக்கம் கவர்ச்சியை தூக்கலாக காட்டி படத்தில் வாய்ப்புக்காக தேடி வருகிறார். இதை பார்த்த ரசிகர்கள், அட நம்ம பிகில் படத்தில் தளபதி கூட நடித்த வர்ஷாவா இவங்க, அந்த படத்தில் ஒரு டவுசர் போடுறதுக்கே ரொம்ப யோசிச்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தன்னுடைய தொடை, இடை எல்லாத்தையும் சேர்த்து காட்டுறாங்களப்பா அப்படின்னு கலாய்த்து தள்ளுறாங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயிரரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.